ஆங்கிலேயர்கள் அவர்கள் முடியை உலக முடி என்பார்கள் அரபு மக்கள் அவர்கள் முடியை கவிதை முடி என்பார்கள் வட இந்திய சகோதரர்கள் அவர்கள் முடியை தேசிய முடி என்று அவர்களே சொல்லிக்கொள்வார்கள் நாங்கள் தமிழர்கள் செல்லும் திசையெல்லாம் எங்கள் முடியை தாய் தாய்மொழி தாய் என தாயோடு சேர்த்து சொல்வோம் செயற்குழு கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அன்பு அம்மா அவர்களுக்கு ஒரு சிறப்பு வணக்கத்தை சொல்லி அரங்கம் நிறைந்த ஒரு கரவுளை அம்மாக்கு நம்ம கொடுத்துருவோம் நிகழ்ச்சி முறைப்படி தொடங்குகிறது நிகழ்ச்சி முறைப்படி தொடங்குகிறது இந்த பூமி பந்தின் மீது சூரியனினுடைய அபாய கீற்றுகள் விழுந்து விடாது எல்லா தீமையும் தானே தாங்கி உன்னத பூமியை உற்று பாதுகாக்கிற ஓசோன் படலத்தை போல தளபதியின் ஓசோன் படலமாக இருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களை வருக வரவேற்புரை தருக தமிழக வெற்றி கழகத்தின் வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநில செயற்கூட்டத்திற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்மளோடு இந்த மாநில செயற்குழு கூட்டத்திற்கு வந்திருக்கும் நம் கதாநாயகன் மக்களின் நம்பிக்கை நாயகன் நம் ஜனநாயகன் நம் வெற்றி தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமை பெருமகிழ்ச்சியும் அடைகிறேன் அதோடு நாம் கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன் நம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை கழக சிறப்பு குழு உறுப்பினர்கள் கழகத்தின் மாநில நிர்வாகிகள் கழக மாவட்டங்களை உள்ளடங்கிய மண்டல பொறுப்பு செயலாளர்கள் கழக மாவட்ட செயலாளர்கள் கழக சார்பணிகளின் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் அனைத்து செயற்குழுக்கு உறுப்பினர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன் நாம முக்கியமான ஒரு தருணத்தில் இருக்கிறோம் நமது வெற்றி தலைவர் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அரசியல் கட்சியை ஆரம்பித்து ஏறக்குறைய ஒன்றை வருடம் ஆகிறது இந்த ஒன்றை வருஷத்தில் தமிழ்நாட்டு மக்களோட நம்பிக்கையும் பேராதரவையும் முழுமையாக நாம் பெற்றிருக்கிறோம் தமிழக மக்கள் நம் வெற்றி தலைவரை மிக பெரிய மாற்று சக்தியாகவும் அவர்களின் பார்த்து வராங்க நம் மீதான தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்துக்கிட்டே இருக்கு நம்மோட வெற்றி தலைவர் அவர்கள் தலைமையில் தமிழ்நாட்டு மக்களோடு நம்பிக்கையும் எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்ய வேண்டியது நாம் ஒரு ஒருவரின் கடமை என்பதை நாம் எப்பவும் மறக்க கூடாது அதனால் தலைவர் அவர்கள் பின்னாடி அவருக்கு எப்போதும் நாம் துணையாக நின்று தலைவர் அவர்கள் இடும் கட்டளையை உறுதியோடு செய்து முடிப்பது நம்முடைய கடமை இதனால் இந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் நாம் வரலாற்று சிறப்புமிக்க சில முடிவுகளை எடுக்க இருக்கிறோம் அதன் படி நாம் வெற்றி தலைவர் அவர்களின் உத்தரவோடு மக்களின் நம்பிக்கையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றுவதற்காக அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க இருக்கிறோம் எனவே இனி வரும் கால காலத்தில் நாம் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நாம் தலைவருக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் செலவிட வேண்டும் தலைவர் இடக்கூடிய கட்டளைகளை உடனே அப்போவே நிறைவேற்றி முடிக்கணும் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரும் இருகரம் கூப்பி வரவேற்று அமர்கிறேன் நன்றி ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்